அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.2ல் மூன்றாவது கணக்கு 2,52,525 மற்றும் 3,63,636 என்ற எண்களின் மீ போ வா காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு மீ போவானாவே நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவோம்? யூக்ளின் தேற்றத்தை தான் பயன்படுத்த போகிறோம். யூக்ளின் தேற்றம் என்னது? A equal to BQ plus R. இதில் ஏன்றது பியை விட பெருசாக இருக்கணும். அப்போ இதில் எது பெரிய எண்? 3,63,636 நான் ஏவாக எடுத்துக்கிறேன். பி வகுத்தியை வந்து 2,52,525 எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வகுக்கலாமா? இதில் எத்தனை இருக்கும்? 3,63,636ல் ஒரே ஒரு 2,52,525 தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மீதி என்ன இருக்கும்? 6ல் 5 போயிடுச்சுன்னா 1. ஓகேங்களா? 6ல் 5 போயிடுச்சுன்னா 1, 3ல் 2 போயிடுச்சுன்னா 1, 6ல் 5 போயிடுச்சுன்னா 1, 3ல் தென் 1 1. அப்போ 1,11,111 இருக்கும் மீதி. சரிங்களா? ஸோ இப்போ இந்த வகுத்தி என்னவா மாறும்? வகுப்படும் என்ன மாறும். அப்போ 2,52,525 இங்கே எழுதிட்டு மீதியை இங்கே எழுதிடுறோம். இப்போ இதில் எத்தனை 1,11,111 இருக்கும்? ஜஸ்ட்டு இதெல்லாம் நம்ம வந்து வகுக்கணும்னு அவசியம் இல்லை, கெஸ் பண்ணாவே போதும். இப்போ இதில் எத்தனை இருக்குன்னா 2 இருக்கும். இதில் எத்தனை இருக்குங்க? 2 இருக்கும். அப்போ மீதி என்ன வரும்? 5ல் 1 போயிடுச்சுன்னா, சாரி இது 2 வருதுங்களா? அப்போ இதை மைனஸ் பண்ணால் என்ன வருங்க? 30,303 வரும். சரிங்களா? ஸோ இப்போ திரும்பவும் என்ன பண்ணணும்? இந்த 1,11,111 30,303. இப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? திரும்பவும் ஈவையும் மீதியும் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கலாங்களா? 1,11,111 30,303 எத்தனை இருக்குன்னு பாருங்கள்.
3 30,303 இருக்குது. இப்போ பெருக்குனா என்ன வருதுங்க? 90,909. இதனுடைய மீதி 20,202. அப்போ இங்கே என்ன போடணும்? 3 முறை பெருக்குனா கிடைக்குது. மீதி என்னவா இருக்குது? 20,202. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது 30,303 இது வரைக்கும் இங்கே எழுதிட்டோம். 20,202. ஸோ இப்போ இதில் என்ன மீதி வரும்? ஒரே ஒரே ஒரு தடவை பெருக்குனா தான் வரும். மீதி வந்து 10,101. ஸோ ரிமைண்டர் இங்கே வருங்களா? இது பார்த்தாவே தெரியும். இதில் எத்தனை 10,101 இருக்குங்க? 2 தடவை இருக்குது. மீதி 0 வரும். அப்போ மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா நமக்கு நல்லாவே தெரியும். மீதி 0 வர வரைக்கும் நம்ம இந்த வரிசையை ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு வரணும் இந்த தேற்றத்தை. ஓகேங்களா? இப்போ இதனுடைய HCF என்னது? மீ போ வா 10,101. அப்போ எழுதிக்கோங்க. 2,52,522 25 3,63,636இன் மீ போ வா என்னதுங்க? 10,101. இதுதான் ஆன்சர். உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.